ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 522.
படியை அளவிடு என துவங்கும் திருவிடைமருதூர் திருப்புகழ். ராகம் சங்கராபரணம் மற்றும் அட்டானா, தாளம் கண்டச்சாப்பு.
படியை அளவிடு நெடிய கொண்டலும் சண்டலும் தமர சதுமரை அமர சங்கமும் சம்புவும் பரபரிய நிருப விரகன் சுடு சம்பனன் செம்பொன்மேனி. படியை அளவிடு நெடிய கொண்டலும் சண்டலும் தமர சதுமரை அமர சங்கமும் சம்புவும் பரபரிய நிருப விரகன் சுடும் சம்பனன் செம்பொன்மேனி. பரமனெழில் புனையும் அரவங்களோ கங்கையும் திருவளரு முளரியோடு திங்களோ குன்றையும் பரிய குமிழருகு கன தும்பையும் செம்பையும் துன்று மூல. பரமனெழில் புனையும் அரவங்களோ கங்கையும் திருவளரு முளரியோடு திங்களோ கொன்றையும் பரிய குமிழருகு கன தும்பையும் செம்பையும் துன்று மூல. சடைமுடியில் அணியும் நல சங்கரன் கும்பிடும் குமரனரு முகவ மதுரம் தரும் செஞ்சொலன் சரவணையில் வரும் முதலி கொந்தக கந்தனில் துய்ந்து பாடி. சடைமுடியில் அணியும் நல சங்கரன் கும்பிடும் குமரனரு முகவன் மதுரம் தரும் செஞ்சொலன் சரவணையில் வரும் முதலி கொந்தக கந்தனில் துய்ந்து பாடி. தனிய ஒலி புகழும் விதமுன்றிலோ சென்றிலன் பகிர ஒரு தினையளவு பண்பு கொண்டீலன் தவ நெறியில் முழுகி வழி பண்படும் கங்கணம் சிந்தியாதோ. தனிய ஒளி புகழும் விதமொன்றிலோ சென்றிலன் பகிர ஒரு தினையளவு பண்பு திரன் தவ நெறியில் ஒழுகி வழி பண்படும் கங்கணம் செந்தியாதோ. கடுகு பொடி தவிடு பட மந்திரம் தந்திரம் பயிலவர் நிருதர் உடலம் பிளந்தம்பரம் கதறி வெகு குருதி நதி பொங்கிடும் சம்பிரமம் கண்டு சேர. கடுகு பொடி தவிடு பட மந்திரம் தந்திரம் பயிலவர் நிருதருடலம் பிளந்தம்பரம் கதறி வெகு குருதி நதி பொங்கிடும் சம்பிரமம் கண்டு சேர. அழுகு நரி கொடி கருட அங்கெழுந்தெங்கு நின்று அலகை பல திமிலை கொடு தந்தனம் தந்தனம் கருதி இசை பொசியு நசை கண்டு கண்டின் குரு துங்கவேலா. கழுகு நரி கொடி கருடன் அங்கெழுந்தெங்கு நின்று அலகை பல திமிலை கொடு தந்தனம் தந்தனம் கருதி இசை பொசியு நசை கண்டு கண்டின் குரு துங்கவேலா. அடல் புனையும் இடை மருதில் வந்தினங்குங்குணம் பெரிய குரு பரகுமர சிந்துரன் சென்றடங்கு அடவிதனில் உரை குமரி சந்திரங்குந்தனம் தங்கு மார்பா. அடல் புனையும் இடை மருதில் வந்தினங்குங்குணம் பெரிய குரு பரகுமர சிந்துரன் சென்றடங்கு அடவிதனில் உரை குமரி சந்திரங்குந்தனம் தங்கு மார்பா. அருணமணி வெயில் இலகு தண்டயம் பங்கயம் கருணை பொழிவன கழலில் அந்தமும் தம்பமென்று அழகு பெற நெறிவருடி அண்டரும் தொண்டரும் தம்பிரானே. அருணமணி வெயில் இலகு தண்டயம் பங்கயம் கருணை பொழிவன கழலில் அந்தமும் தம்பமென்று அழகு பெற நெறிவருடி அண்டரும் தொண்டரும் தம்பிரானே.
சடைமுடியில் அணியும் நல சங்கரன் கும்பிடும் குமரனரு முகவ மதுரம் தரும் செஞ்சொலன் சரவணையில் வரும் முதலி கொந்த கந்தனில் துய்ந்து பாடி. சடைமுடியில் அணியும் நல சங்கரன் கும்பிடும் குமரனரு முகவன் மதுரம் தரும் செஞ்சொலன் சரவணையில் வரும் முதலி கொந்த கந்தனில் துய்ந்து பாடி. தனிய ஒலி புகழும் விதமுன்றினோ சென்றிலன் பகிர ஒரு தினையளவு பண்பு கொண்டண்டிலன் தவ நெறியில் முழுகி வழி பண்படோ கங்கணம் சிந்தியாதோ. தனிய ஒளி புகழும் விதமொன்றினோ சென்றிலன் பகிர ஒரு தினையளவு பண்பு கொண்டண்டிலன் தவ நெறியில் முழுகி வழி பண்படு கங்கணம் சிந்தியாதோ. தவ நெறியில் ஒழுகி வழி பண்படு கங்கணம் சிந்தியாதோ. தவ நெறியில் ஒழுகி வழி பண்படும் கங்கணம் சிந்தியாதோ. அருணமணி வெயில் இலகு தண்டயம் பந்தயம் கருணை பொழிவன கழலில் அந்தமும் தம்பமென்று அழகு பெற நெறிவருடி அண்டரும் தொண்டுரும் தம்பிரானே. அருணமணி வெயிலகு தண்டயம் பந்தயம் கருணை பொழிவன கழலில் அந்தமும் தம்பமென்று அழகு பெற நெறிவருடி அண்டரும் தொண்டுரும் தம்பிரானே.
பாடல் எண் 522. படியை அளவிடு என துவங்கும் திருவிடைமருதூர் திருப்புகழ். படியை அளவிடு நெடிய கொண்டனும் சண்டனும் தமர சதுமறை அமரர் சங்கமும் சம்புவும் பர அரிய நிருபன் விரகன் சுடும் சம்பனன் செம்பொன் மேனி.
படியை அளவிடு நெடிய கொண்டலும் பூமியை தனது காலால் அளவிட்ட பெரிய மேக நிறம் கொண்ட திருமாலும் சண்டனும் யமனும் அல்லது சூரியனும் தமரம் ஒலியுடன் ஓதப்படுகின்ற சதுமறை அமரர் சங்கமும் நான்கு வேதங்களும் தேவர் கூட்டமும் சம்புவும் பிரம்மனும் பரவரிய நிருபன் போற்றுதற்கு அரிய அரசன் விரகன் சாமர்த்தியம் உள்ளவன் சுடும் சுட்டழிக்கும் சம்பனன் சம்பன்னன் சம்பத்து உடையவன் அழித்தல் தொழில் மூர்த்தி செம்பொன் மேனி செம்பொன் போன்ற மேனியை உடைய பரமன் எழில் புனையும் அரவங்களும் கங்கையும் திருவளரு முளரியோடு திங்களும் கொன்றையும் பரிய குமிழ் அருகு கனதும்பையும் செம்பையும் துன்று மூல. பரமன் அழகு கொண்ட பாம்புகளையும் கங்கையையும் லக்ஷ்மி தேவி வாசம் செய்யும் தாமரையையும் நிலவையும் கொன்றையையும் பருத்த குமிழம் பூவையும் அருகம்புல்லையும் பெருமை வாய்ந்த தும்பை மலரையும் செம்பையும் சிற்றகத்தி மலரையும் நெருங்கி பிரதானமாக இருக்கின்ற சடைமுடியில் அணியு நல சங்கரன் கும்பிடும் குமரன் ஆறுமுகவன் மதுரம் தரும் செஞ்சொலன் சரவணையில் வரு முதலி கொந்தகன் கந்தன் என்று உய்ந்து பாடி. ஜடைமுடியிலே அணிந்துள்ள நல சங்கரன் சிவபெருமான் வணங்குகின்ற குமரன் ஆறுமுகத்தவன் இனிமை வயக்கும் செவ்விய சொற்களை உடையவன் சரவணையில் வருமுதலி கங்கையில் சரவண மடுவிலே வந்த முதல்வன் தேவ சேனாபதி கந்தன் என்று ஈடேறும்படி பாடி தனிய ஒலி புகழும் விதம் ஒன்றிலும் சென்றிலன் பகிர ஒரு தினையளவு பண்பு கொண்டண்டிலன் தவநெறியில் ஒழுகி வழி பண்படும் கங்கணம் சிந்தியாதோ. குளிர்ந்த சொற்களை சொல்லும் வழி ஒன்றிலும் போகின்றேன் இல்லை. பகிர பங்கிட்டு ஒருவருக்கு ஒன்று கொடுக்க ஒரு தினையளவு ஈகை குணத்தையும் கொண்டு கிட்டுகின்றேன் இல்லை, அணுகுதல் கிடையாது. அப்படிப்பட்ட எனக்கு தவ வழியில் ஒழுகி நல்வழியில் சீர்பெறும் பிரதிஜை ஒரு பிடிப்பான முயற்சி எண்ணம் உதிக்காதோ? எண்ணம் உதிக்க உன் திருவுள்ளம் நினைக்காதா? கடுகு பொடி தவிடுபடு மந்திரம் தந்திரம் பயிலவரு நிருதர் உடலம் பிளந்து அம்பரம் கதறி வெகு குருதி நதி பொங்கிடும் சம்பிரமம் கண்டு சேர. கடுகு போல பொடிப்பொடியாய் தவிடுபடும்படி மந்திரமும் தந்திரமும் பயின்று வந்த அசுரர்களின் உடல்களை பிளந்தும் அம்பரம் கடல் கதறி நிரம்ப இரத்த ஆறு பொங்கி ஓடும்படியான களிப்புக்கு இடமான நிறைவை நிறைந்த உணவைக் கண்டு அந்த போர்க்களத்திலே சேரும்படி கழுகு நரி கொடி கருடன் அங்கு எழுந்து எங்கு நின்று அலகை பல திமிலை கொடு தந்தனம் தந்தனம் கருதி இசை பொசியு நசை கண்டு கண்டு இன்புறும் துங்க வேலா. கழுகும் நரியும் கொடி காக்கையும் கருடனும் அங்கு வந்து கூடி எங்கும் நிற்கவும் பேய்கள் பல கூடி திமிலை பம்பை மேளம் ஒருவகை பறை கொண்டு தந்தனம் தந்தனம் என கருதி இசை இசை கருதி இசைகளை கருதி எழுப்பி பொசியும் நினத்தை உட்கொள்ளும் நசை ஆசையை பார்த்து பார்த்து மகிழ்ச்சி உரிகின்ற பரிசுத்த வேலனே. அடல் புனையும் இடைமருதில் வந்து இணங்கும் குணம் பெரிய குருபரா குமரா சிந்துரம் சென்று அடங்கு அடவிதனில் உரை குமரி சந்திலங்கும் தனம் தங்கும் மார்பா. வெற்றி விளங்கும் திருவிடைமருதூரில் வந்து பொருந்தியிருக்கும் குணத்தில் சிறந்த குருபரனே குமரனே, யானைகள் போய் அடங்கும் உறங்குகின்ற தூங்குகின்ற வள்ளிமலைக்காட்டில் வாசம் செய்த குமரி வள்ளியின் சந்தனம் வழங்கும் கொங்கையில் படியும் திருமார்பனே. அருணமணி வெயில் இலகு தண்டையும் பங்கயம் கருணை பொழிவன கழலில் அந்தமும் தம்பம் என்று அழகு பெற நெறி வருடி அண்டரும் தொண்டுரும் தம்பிரானே. சிவந்த ரத்தினங்கள் ஒளி வீசி விளங்கும் தண்டைகள் அணிந்த அழகிய தாமரை போன்றதும் கருணை பொழிவதுமான கடல்களின் திருவடிகளின் அழகே நமக்கு தம்பம் பற்றுக்கோடாகும் என்று அல்லது திருவடிகளே நமக்கு முடிவான பற்றுக்கோடாம் என்று உணர்ந்து உறுதி பூண்டு நெறி அழகு பெற வருடி அந்த நன்னெறியையே அழகு வாய்க்க தடவி பற்றி மெதுவாக கைப்பிடித்து தேவர்களும் தொண்டு போன்றுள்ள தம்பிரானே. தவ வழியில் ஒழுகி நல்வழியில் சீர்வரும் பிரதிஜை ஒரு பிடிப்பான முயற்சி எண்ணம் உதிக்காதோ? எண்ணம் உதிக்க உன் திருவுள்ளம் நினைக்காதா முருகா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.